உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், அதாவது உத்திர நட்சத்திரம் நான்கு பாதம், அதில் முதல் பாதம் சிம்ம ராசியில் வரும். உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இவை மூன்றும் கன்னி ராசியில் வரும். இந்த இரண்டு ராசியில் பிறந்தவர்கள், அதாவது ரெண்டு ராசியில் எதில் பிறந்தாலும் ரைட்டு, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருந்து அவங்க சிம்ம ராசியில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் அந்த நட்சத்திரம் வரும் நாளில் வணங்குவது சிறப்பு, அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்கி வருவது சிறப்பு. அதே போலவே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்து கன்னிராசியில் பிறந்தவர்கள், அதில் கன்னிராசியில் வந்து இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த மூன்று பாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அவங்க கன்னிராசியில் பிறந்திருப்பாங்க. அந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா இதே உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் அல்லது புதன்கிழமைகளில் வணங்கி வருவது சிறப்பு. ஸ்ரீ மகாலட்சுமி அம்மாள் எல்லா பெருமாள் கோயிலிலும் அருள் பாலித்து வருகிறார். உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி அம்மாளை வணங்கி வாருங்கள், சிறப்பாக இருக்கும். அமைதியும் நிம்மதியும் அந்த மகாலட்சுமியால் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைகிறத உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உணரலாம்.